ஆகவே இந்த மாதிரியான நிலைமைகள் இந்த நல்லாட்சியிலும் தொடர்வது என்பதை நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நல்லாட்சியை கொண்டு வந்த எங்கள் மக்களுக்கு அது மிகவும் ஒரு பெரிய வேதனை அளிக்கின்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்று கைத்தொழில் மற்றும் வணிக அலுவலக அமைச்சுக்கு உட்பட்டதாக இருக்கின்றதான எங்களுடைய காகித ஆலை, இந்த காகித ஆலை 354 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு மிகப்பெரிய காகித ஆலை. இந்த காகித ஆலை தொடர்பாக எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் பல தடவை, குறிப்பாக 2015ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 1ஆம் தேதி பாராளுமன்றம், இந்த 8ஆம் ஜனநாயக சோசலிச குடியரசு பாராளுமன்றம் ஆரம்பித்த இந்த காலத்திலிருந்தே பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த காகித ஆலையை மீள புனருத்தாரணம் செய்து அதை திரும்ப இயங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு. ஏன் நாங்கள் இந்த காகித ஆலையில் அதிகளவு கவனத்தை செலுத்துகிறோம் என்றால், அங்கே அந்த காகித தொழிற்சாலையிலே ஒரு காலகட்டத்திலே 3500 தொடக்கம் 4000 பேர் வேலை செய்த ஒரு மிகப்பெரிய காகித ஆலை. ஆனால் இன்று அது செயலிழந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து செல்கின்றது. ஆக இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய காகித ஆலை செயலிழந்து செல்வதனால் அந்த கிழக்கு மாகாணத்திலே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பெருமளானுடைய வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய தன்மை என்பது அங்கு செயலற்று செல்கின்றது. ஆகவே செயலிழந்து போகின்ற இந்த காகித ஆலையை புனருத்தாரணம் செய்து அதை அதுக்குரிய முதலீட்டாளர்களை கொண்டு வந்து திறப்பதற்கு பதிலாக அங்கே மதுபான உற்பத்தி சாலையை அந்த பகுதியிலே இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த நல்லாட்சியிலே, குறிப்பாக இந்த நல்லாட்சியை வரும்பொழுது ஒரு மது போதையற்ற நாடாக இந்த நாட்டை மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு வந்துவிட்டு இன்று குறிப்பாக அங்கே ஒரு மதுபான உற்பத்தி சாலை கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் சொல்வது என்னென்று சொன்னால், உண்மையிலே பாசிக்குடாவிலே சுற்றுலா விடுதி வரும்பொழுது சொன்னார்கள், அந்த பகுதியிலே உள்ளவர்களுக்கு 60% நாங்கள் வேலை வாய்ப்பை தருவோம் என்று தான் வந்தார்கள். ஆனால் இன்று அங்கே 10% கூட பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதுபோன்று இன்று இந்த மதுபான உற்பத்தி சாலை குறிப்பாக சனத்தொகைக்கு ஏற்ப பார்க்கும் பொழுது இலங்கையிலே மதுபான சாலைகள் கூடிய இடமாக மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கின்றது. கடந்த அரசு காலத்திலே 20க்கு மேற்பட்ட மதுபான உற்பத்தி சாலைகள், மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பிலே வெருகலில் இருந்து துறநீலாவணை வரை, குறிப்பாக நகர்ப்புறத்துக்கு அப்பால் கிராமப்புறங்களிலே சாதாரண வறுமை கோட்டுக்குள் வாழுகின்ற மக்கள் வாழுகின்ற கிராமப்புறங்களிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் கஷ்டப்பட்டு வாழுகின்ற, அன்றாடம் கூலி தொழில் செய்து வாழுகின்ற மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே கடந்த அரசு காலத்திலே கரடியனாறு பகுதியிலே, மாங்கனி பகுதியிலே, கொக்கட்டிச்சோலையிலே என்று உண்மையிலே மிகவும் கூலி தொழில் செய்து வாழுகின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே கடந்த அரசு காலத்திலே மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மதுபான சாலைகளுக்குரிய உரிமையாளர்கள் வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், புத்தளத்தைச் சேர்ந்தவர்கள், Colombo பகுதியைச் சேர்ந்தவர்கள். வேறு மாவட்டத்திலிருந்து மக்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலம் மூடப்பட்ட சில மதுபான சாலைகள் கூட அங்கே திறக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மதுபானத்தினால் சீரழிந்து போகின்ற இந்த சூழலிலே இந்த நல்லாட்சியிலும் நாங்கள் ஒரு மதுபானத்தை எந்த விதத்திலுமே எங்கள் மாவட்டத்துக்குள் உள்நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது, எந்த மதுபான சாலையும் திறப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது என்ற வகையிலே மிகவும் கவனமாக இருந்தோம். ஆனால் தற்பொழுது கல்குடா பகுதியிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற குறிப்பாக 450 கோடி ரூபாய் செலவிலே அங்க ஒரு எரிசாராய ஃபேக்டரி, மெண்டிஸ் என்று சொன்னால் இலங்கையிலே அது சாராய உற்பத்திக்கு மிகவும் பிரபலமான ஒரு கம்பெனி. மெண்டிஸ் சாராயத்தை அவர்கள் தான் உற்பத்தி செய்கிறார்கள். அவ்வாறான ஒரு கம்பெனி இன்று அங்கே ஒரு தொழிற்சாலையை, எத்தனால் ஃபேக்டரியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலே ஒரு வெளிப்படையான தன்மை இல்லை. வேலை வாய்ப்பை வழங்குவதாக இருந்தால் அவர்கள் அங்கே அது தொடர்பாக ஏற்கனவே பேசியிருக்க வேண்டும், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்க முடியும் என்று. அங்கே இருக்கின்றதான அதாவது பிரதேச சபை, அங்கே இருக்கின்றதான மக்கள் பிரதிநிதிகள், மக்கள் பல வகையான எதிர்ப்புகளை தெரிவித்த போதும் அதை தாண்டியே செல்கின்றது. அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பிலே ஓட்டு தொழிற்சாலை உட்பட எத்தனையோ சிறு குடிசை கைத்தொழில் சார்ந்து செயற்பட்டு வந்த தொழிற்சாலைகள் இன்று மூடப்பட்டிருக்கின்றன, அழிந்து போயிருக்கின்றன. ஆகவே அவற்றை திறக்க வேண்டும். காரணம் என்று சொன்னால் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற 1,35,000க்கு மேற்பட்ட பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே 36,500க்கும் மேற்பட்ட பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு உண்மையிலே யுத்தத்தினால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள். கிட்டத்தட்ட நாங்கள் 7,000க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை, கண்ணை இழந்தவர்கள், கைகளை இழந்தவர்கள், கால்களை இழந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மாற்றுத்திறனாளிகளை கொண்டிருக்கின்றோம். ஆகவே மூடப்பட்டிருக்கின்றதான எங்களுடைய தொழிற்சாலைகள் எங்களுடைய இயற்கை வளத்திற்கு, எங்களுடைய மனித வளத்துக்கு பாதிப்பில்லாத இந்த தொழிற்சாலைகளை இந்த நல்லாட்சி அரசு சம்பந்தப்பட்ட அமைச்சு கவனத்தில் எடுத்து வேகமாக அவற்றை திறப்பதற்கு, அவற்றை புனருத்தாரணம் செய்து அதன் மூலம் வேலைவாய்ப்பை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை காலெழுத்தடிப்பில்லாமல் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலே இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் தென்னை வளம் உள்ள ஒரு மாவட்டம். மட்டக்களப்பு மட்டுமல்ல, திருகோணமலை மாவட்டம், அம்பாறை மாவட்டம் தென்னை வளம் உள்ள மாவட்டம். ஆகவே தென்னை சார்ந்ததான தொழிற்சாலைகளை, தென்னையோடு சம்பந்தப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை எங்களுடைய கைத்தொழில் மற்றும் வாணிப அலுவலக அமைச்சு அதிலே கவனம் செலுத்தி அத்தகைய தொழிற்சாலைகளை திறப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, பனை வளத்தை கொண்டதாகவும், பனை வளம் வடக்கோடு ஒப்பிடும் பொழுது கிழக்கிலே பனை வளம் குறைவாக இருந்தாலும் அங்கே இருக்கின்ற பனை வளத்தை வைத்துக் கொண்டு பனையிலான பொருட்களை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைகளை அந்த பனை வளம் உள்ள பகுதிகளை அண்டி திறக்க வேண்டும். இவ்வாறு தென்னையோடு சம்பந்தப்பட்ட பொருட்களை, மூலப்பொருட்களை கொண்டதான, பனையோடு சம்பந்தப்பட்டதான மூலப்பொருட்களை கொண்டதான தொழிற்சாலைகளை இந்த அமைச்சு திறக்குமானால் நிச்சயமாக அங்கிருக்கின்றதான பெண்கள் தலைமை தாங்குகின்ற, கணவனை இழந்து வாழுகின்றதான இத்தகைய குடும்பங்களுடைய வாழ்க்கை ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அவர்களுக்கான தொழில் வாய்ப்பை வழங்க முடியும். அது மாத்திரமல்ல, இவ்வாறான தொழிற்சாலைகளிலே மாற்றுத்திறனாளிகளை ஓரளவுக்காவது இணைத்துக் கொண்டு அவர்களால் முடிந்த வேலைகளை அவர்களுக்கு வழங்கி அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். இது மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணம் கால்நடையிலே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே கால்நடை அதிகளவான கால்நடையை கொண்ட மாவட்டம். ஆகவே கைத்தொழில் வாணிப அலுவலர்கள் அமைச்சு குறிப்பாக இந்த கால்நடைகளோடு சம்பந்தப்பட்டதான கால்நடைகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை, தீன்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை கூட அங்கே உருவாக்க முடியும். அத்தகைய தொழிற்சாலைகளை உருவாக்குவதன் மூலம் அதன் மூலமும் அங்கே வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க முடியும். அது மாத்திரமல்ல, உண்மையிலே இன்று செங்கல் உற்பத்தி அம்பாறை மாவட்டத்திலே, மட்டக்களப்பு மாவட்டத்திலே 20,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த செங்கல் உற்பத்தி கூடாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே செங்கல் உற்பத்தியோடு சம்பந்தப்பட்டதான தொழில்களை அங்கே உருவாக்க முடியும். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே படுவாங்கரை பகுதியில் இருக்கின்றதான களிமண் கிட்டத்தட்ட இந்த யுத்த காலத்துக்கு முன்பு அது தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அது மிகச்சிறந்த களிமண்ணாக ஓடு உட்பட களியோடு சம்பந்தப்பட்டதான பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு மிகச்சிறந்த களியாக தெரிவு செய்யப்பட்டது. ஆகவே அத்தகைய மூலப்பொருள் அங்கே இருப்பதனால் அத்தகைய மூலப்பொருளை நம்பி கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வதனால் அவற்றை மேம்படுத்தக்கூடிய வகையிலே அத்தகைய செங்கல் அறுக்கின்றதுக்கான இயந்திரங்களை அங்கே இருக்கின்ற அந்த செங்கல் உற்பத்தி செய்கின்றவர்களுக்குரிய அந்த தொழிற்சாலைகளை மேம்படுத்துவதற்குரிய சில வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் அந்த உள்ளூர் உற்பத்தியை நாங்கள் அதிகரிக்க முடியும். இன்று நாங்கள் ஒரு பொருளாதார ரீதியாக பேசும் பொழுது நாங்கள் பலரை அழித்து சிலரை வாழ வைப்போம் என்ற நிலையிலே நாங்கள் பயணிக்க முடியாது. குறிப்பாக கொங்கிரீட் சீமெந்து கற்களை உற்பத்தி செய்யக்கூடியதான இயந்திரங்களை கொண்டு வரும் பொழுது, அத்தகைய தொழிற்சாலைகளை அங்கு அமைக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு தொழிற்சாலையை 10 பேர் வேலை செய்ய முடியும். ஆனால் சீமெந்து கற்களை அறுக்கின்ற தொழிற்சாலையை கொண்டு வரும் பொழுதோ அது 4500 செங்கல் உற்பத்தி செய்கின்ற குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றது. அத்தகைய நிலை இப்பொழுது அங்கே உருவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டிலே இந்த நாட்டை நாங்கள் ஒரு சிறந்த அபிவிருத்தி பாதைக்குள்ளே கொண்டு போக வேண்டுமானால் இருக்கின்ற மனித வளத்தை கொண்டு, அந்த மனித வளத்தை வைத்துக் கொண்டு, குறிப்பாக எங்களுடைய உள்ளூர்களில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கின்ற வளங்களை சரியாக இனங்கண்டு அந்த வளங்களை நாங்கள் பயன்படுத்தி அதிலே உச்ச பயனை பெற வேண்டும். அது மாத்திரமல்ல, அத்தகைய உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி உள்ளூர் உற்பத்திகளை அதிகரித்து அத்தகைய உள்ளூர் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடாக எங்களுடைய நாடு மாறும் பொழுதுதான் நிச்சயமாக நாங்கள் அபிவிருத்தி நோக்கிய பாதைக்கு செல்ல முடியும். இல்லாவிட்டால் நாங்கள் வெளிநாடுகளை நம்பி வெளிநாடுகளில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடாகவே இருப்போம். எங்களை அண்மித்திருக்கின்ற எத்தனையோ நாடுகள் மிகவும் வேகமாக இன்று தங்களுடைய ஏற்றுமதிகளை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. தங்களுடைய உள்ளூர் வளங்களை சரியாக இனங்கண்டு அவற்றை அடையாளப்படுத்தி அதன் மூலம் தங்களுடைய மனித வளத்தை பயன்படுத்தி சிறப்பாக முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் இத்தகைய விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, மரமுந்திரிகை, குறிப்பாக மரமுந்திரிகை என்பது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிகவும் ஒரு பிரபலமான தொழிலாக இருக்கின்றது. ஆகவே இந்த மரமுந்திரியை தொழிலை, மரமுந்திரியை உற்பத்தி, அந்த மரமுந்திரியை பருப்புகளை எடுத்து அவற்றை சரியான முறையிலே பேக் பண்ணி அவற்றை ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையிலே அதுக்கு தேவையான அந்த தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு தேவையான மானியங்களை வழங்கி அது தொடர்பான கைத்தொழில், சிறு கைத்தொழில் பேட்டைகளை உருவாக்கி அதன் மூலம் அதை சரியான முறையில் பேக் பண்ணக்கூடிய அந்த முந்திரியின் பருப்புகளை உடைத்து வேறுபடுத்தி சரியான முறையில் கொண்டு செல்லக்கூடிய இயந்திரங்களை அத்தகைய தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு வழங்குவதன் மூலம் நாங்கள் கூடுதலாக அங்கிருக்கின்ற மனித வளத்தை இன்னும் பயன்படுத்தி அங்குள்ள மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆகவே நாங்கள் எங்களுடைய யுத்தத்தினால் நலிவடைந்திருக்கின்ற பகுதிகளை வளப்படுத்துவதாக இருந்தால் அங்கிருக்கின்றதான வளங்களை பயன்படுத்தி அங்கிருக்கின்ற மனித வளங்களை பயன்படுத்தி அதன் மூலம் தான் எங்களுடைய பகுதிகளை கட்டியெழுப்ப வேண்டும். மாறாக நாங்கள் பிழையான அரசியல் நடவடிக்கைகள் மூலம் அந்த பகுதிகளை கட்டியெழுப்ப முடியாது. அபிவிருத்தி என்ற பெயரிலே வேறு இடத்திலிருந்து வருபவர்களுக்கு அந்த நிலங்களை வழங்கி அதன் மூலம் நாங்கள் எங்களுடைய பகுதிகளை கட்டியெழுப்ப முடியாது. ஆகவே இருக்கின்றவர்களை வைத்துக் கொண்டு, இருக்கின்ற வளங்களை வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு முன்னோக்கி செல்லலாம் என்பதை சிந்திக்க வேண்டும். இன்று கிழக்கு மாகாணத்திலே 20க்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருப்பதனால் கிட்டத்தட்ட மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலையிலே சிறு குடிசை கைத்தொழில் சார்ந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருப்பதனால் 25,000க்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய தொழில்களை இழந்து நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட சட்டிபானை செய்கின்ற செங்கல் களிமண்ணை வைத்து சட்டிபானை செய்கின்ற தொழிலை செய்தவர்கள் கிட்டத்தட்ட மட்டக்களப்பிலே 2800க்கும் மேற்பட்ட பெண்கள், குறிப்பாக அத்தகைய தொழில்களை பெருமளவு செய்பவர்கள் பெண்கள், அவர்கள் தங்களுடைய தொழில்களை இழந்து நிற்கின்றார்கள். ஆகவே அத்தகைய தொழில்களை செய்பவர்களுக்கான உதவித்தொகைகளை வழங்கி அத்தகைய தொழில்கள் செய்யப்பட்ட இடங்களை புனருத்தாரணம் செய்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் அத்தகைய பொருட்களை எங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்துவது மாத்திரமல்ல, அவற்றை நாங்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடியதான வாய்ப்பு ஏற்படும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த இடத்திலே குறிப்பாக அனைத்து முகாமைத்துவ உதவியாளர்களுடைய சில பிரச்சனைகளையும் இந்த அவையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த அனைத்து முகாமைத்துவ உதவியாளர்களுடைய பிரச்சனைகளையும் இந்த அரசு கவனத்திலே கொண்டு அவர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றுமாறு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக பொது முகாமைத்துவ உதவியாளர் சேவை என்பதை முகாமைத்துவ உத்தியோகத்தர் சேவை என மாற்றித் தருமாறு அவர்கள் வினாவுகின்றனர். 2013ஆம் ஆண்டிலிருந்து அறிமுகம் செய்யப்பட்ட முகாமைத்துவ உதவியாளர் சேவை தரம் ஒன்றுக்குரிய வினை தடை தாண்டல் பரீட்சையை நீக்க வேண்டும். 2013இல் அறிமுகம் செய்யப்பட்ட சேவை பிரமாண குறிப்பினால் தரம் 1 தரம் 2 சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கு ஏற்பட்ட சேவை மூப்பு முரண்பாட்டை தீர்த்தல் வேண்டும். 2000 முகாமைத்துவ உதவியாளர் சேவை விசேட தரம் ஒன்றை உருவாக்கி தரம் ஒன்றில் விதந்துரைக்கப்பட்ட காலத்தினை நிறைவு செய்யும் அனைவருக்கும் இவ்விசேட தரத்துக்கு பதவி உயர்வு வழங்குதல் வேண்டும். ஆட்சேர்ப்பு அடிப்படை கல்வி தகமையாக அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றின் பட்டம் அல்லது அதற்கு சமனானவைகளை கல்வி தகமையாக்குதல் வேண்டும். முகாமைத்துவ உதவியாளர் சேவைக்குரிய சம்பள அளவு திட்டத்தினை MN4 அல்லது அதற்கு சமமான சம்பள அளவு திட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும். முகாமைத்துவ உதவியாளர் சேவை அதிசிறப்பு தரத்தில் உள்ளவர்களின் நீண்டகாலமாக இருப்பவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் விதந்துரைக்கப்பட்ட காலம் ஒன்றினை நிறைவு செய்பவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவாறான தர நிர்ணயம் ஒன்றினை செய்து அவர்களுக்கு சம்பள அளவு திட்டம் ஒன்றினை உருவாக்குவதுடன் வரி விலக்களிப்பு செய்யப்பட்ட வாகனம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கும் வசதி செய்தல் வேண்டும். சேவை மூப்பு அடிப்படையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய பதவி பொறுப்புகளை அரசியல் மற்றும் அதிகார தலையீடுகள் இல்லாத வகையில் நியாயமான முறையில் வழங்க வேண்டும். இலங்கை நிர்வாக சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் போட்டி பரீட்சையில் மட்டுப்படுத்தப்பட்ட வீதமாக தற்போது காணப்படும் 20% 40% அதிகரிக்க வேண்டும். இலங்கை நிர்வாக சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் போட்டி பரீட்சையில் சேவை முதிர்ச்சி அடிப்படையில் நிரப்பப்பட உள்ள வெற்றிடங்களை முகாமைத்துவ உதவியாளர் சேவை அதிசிறப்பு தரத்தில் உள்ளவர்களில் விதந்துரைக்கப்பட்ட கால அளவினை பூர்த்தி செய்தவர்களை கொண்டு நிரப்ப ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்.
You have 2 more minutes.
தாபன நடைமுறை சுற்று நிறுவனங்கள் பிரமாண குறிப்புகளை உரியவாறு நடைமுறைப்படுத்தாமல் நடைமுறைப்படுத்தாமல் விடப்பட்டதனால் அரச ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருந்து வரும் பாதிப்புகளையும் அசௌகரியங்களை நீக்கும் பொருட்டு அனைத்து அரச அலுவலகங்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் உரியவாறு தாபன நடைமுறை சுற்று நிறுவனங்கள் குறிப்புகளையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். மாகாண சபையினால் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் கணக்காய் உத்தியோகஸ்தர், சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர், சமூக சேவை உத்தியோகத்தர் இதுபோன்ற பதவிகளில் மட்டுப்படுத்தப்பட்ட பரீட்சைகளில் பட்டதாரி அல்லாத முகாமைத்துவ உதவியாளர்களும் தோற்றுவதற்கான சந்தர்ப்பத்தினை வழங்க வேண்டும். இவ்வாறு அனைத்து முகாமைத்துவ உதவியாளர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசிலே இவர்கள் நீண்ட காலமாக தங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து பல போராட்டங்களை கூட முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசு இதிலே கவனம் செலுத்தி இவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதிலே கூடிய கவனத்தை எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, குறிப்பாக இலங்கை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொடர்பாகவும் அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு முறையான பயிற்சிகளை வழங்குதல், அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான அடிப்படை வசதி குறிப்பாக மடிக்கணினி போன்ற வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சலுகை விலையில் மோட்டார் சைக்கிள்களை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயத்திலே இந்த நல்லாட்சி அரசு கவனத்தை எடுத்து அவர்களுக்கான அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையிலே செயற்பட வேண்டும் என்பதையும், தொடர்ச்சியாக அவர்கள் கடந்த அரசு காலத்திலிருந்து இத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து வந்தாலும் அவை உரிய முறையிலே நிறைவேற்றப்படவில்லை. இந்த அரசிலும் கிட்டத்தட்ட அவர்கள் 2 வருஷத்துக்கு மேலாக இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றார்கள். ஆகவே காலழுத்தடிப்பு இல்லாமல் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு நிச்சயமாக அவர்களுடைய அசௌகரியங்களை நீக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Thank you.